வணக்கம் நண்பர்களே. அடுத்ததா நம்ம பார்க்க போற இன்வெஸ்ட்மெண்ட் கேட்டகரியில அடுத்ததா நம்ம பார்க்க போற ஐபிஓ என்னன்னாக்கா unicommerce esolutions. அதாவது இ சொல்யூஷன்னா எலக்ட்ரானிக் சொல்யூஷன்ஸ். இவங்க குறிப்பா என்ன பார்க்கறாங்க, எதை பத்தி பேசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா software as a solution, S A A S, SaaS அப்படின்னு. இந்த சாஸ் நீங்க படிச்சீங்கன்னாக்கா ஹிந்தியில இதனுடைய அர்த்தம் வந்து மாமியார்னு அர்த்தம். சாஸ் பகு, பகு தான் ஸ்மிருதி இரானி இருந்தாங்க. ஓகே, இது வந்து சாஃப்ட்வேரை பத்தினது. இந்த சாஃப்ட்வேர்ல வந்து இவங்க என்னென்னலாம் செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, முதல்ல வந்து வேர் ஹவுஸ் இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட், அதை பத்தி என்ன சாஃப்ட்வேர் செய்யறாங்க. அதுக்கப்புறம் வந்து எண்டு டு எண்ட் மேனேஜ்மெண்ட், ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் அந்த அந்த மாதிரியான சாஃப்ட்வேர் எந்த பிசினஸ், அதாவது ஸ்மால் அண்ட் மீடியம் பிசினஸ் கம்பெனிஸுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. மல்டி சேனல் ஆர்டர் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு ஒன்று, பல சேனல்கள்ல இருந்து, ஏன்னா ப்ராடக்ட் வந்து பல விதமான ப்ராடக்ட் இருக்கும் ஒரே கம்பெனிக்கு. ஒரு ஏபிசிடின்னு ஒரு அஞ்சாறு கம்பெனில இருந்து பல விதமான ப்ராடக்ட் வாங்கும்போது அது மல்டி சேனல் ஆயிடுது. அந்த பத்தி என்ன மேனேஜ்மெண்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து ரீட்டைல் அண்ட் செல்லர்ஸ் அவங்களுக்கான லாஜிஸ்டிக்ஸ் இதெல்லாம் பண்றாங்க. இந்த மாதிரி சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணி பல கம்பெனிகள் வித்துட்டு இருக்காங்க. நல்ல ப்ராஃபிட்டபிளா ஓடிட்டு இருக்கா. மூணு வருஷமா இவங்க ப்ராஃபிட் பார்த்துருக்காங்க. அது குறிப்பா நான் சொல்ல விரும்புறேன். இந்த கம்பெனி வந்து இப்ப பப்ளிக் இஷ்யூக்கு வராங்க. வழக்கம் போல இவங்க வந்து என்ன, ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கிறாங்க. எட்டாம் தேதி வியாழக்கிழமை இந்த இஷ்யூ க்ளோஸ் ஆயிடுது. எவ்வளவு ஷேர் பப்ளிக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது மொத்தமா பணம் எவ்வளவு திரட்டுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி அறுபத்தி ஏழு புள்ளி ஐந்து ஏழு கோடி மக்கள் கிட்ட இருந்து இவங்க பணத்தை திரட்டுறாங்க. அதுக்காக இவங்க வெளியிடக்கூடிய ஷேர் எவ்வளவு ஷேர் வெளியிடுறாங்கன்னா ரெண்டு கோடி ஐம்பத்தாறு லட்சத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டு ஷேர் இவங்க வெளியிடுறாங்க. பப்ளிக் இஷ்யூ ஐபிஓ வராங்க. இந்த பணம் இவங்க திரட்டுறாங்க இல்லையா, இந்த பணத்தை வந்து இந்த கம்பெனிக்கு எந்த யூஸும் கிடையாது. இது வந்து என்னன்னா ஏற்கனவே ஷேர் வாங்கினவங்க இருக்காங்களா அந்த கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணவங்க, அவங்களுக்கு வந்து இந்த பணம் போய் சேரும். அதனால என்ன ஆகும்னா அவங்க கிட்ட இருந்து இது பப்ளிக்கு வருது. அது பப்ளிக்கு வந்ததுன்னா ஷேர் மார்க்கெட்ல அதை வந்து லிஸ்ட் பண்ணுவாங்க, முதல் முதல்ல ட்ரேட் பண்ணுவாங்க. அதனால மேல கீழே போயிட்டு கம்பெனியுடைய ஒர்க்கிங் எல்லாம் பார்த்து அந்த ஷேர் பிரைஸ் மேலேயே கீழே போறோம். பப்ளிக்கு இது ஒரு அட்வான்டேஜா இருக்கும் அப்படிங்கிறது தான் மெயின் எய்ம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது தவிர இவங்களுடைய இந்த கம்பெனியினுடைய ஒரு ஷேர்னுடைய ஆதார விலை, அதாவது ஃபேஸ் வேல்யூன்னு சொல்றது ஒரு ரூபாய். அது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும், ஆனா ஒரு ரூபாய். அன்அபிஷியலா வந்து சிஎஸ்கேவோட ஷேர் எல்லாம் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு, அது இன்னும் வெளியில வரல. அதாவது சிஎஸ்கேனா சென்னை சூப்பர் கிங்ஸ் ஐபிஎல் டீமோடது. அது வந்து பத்து பைசா ஒரு ஷேரோட விலை, அந்த மாதிரிலாம் கூட வைக்கிறாங்க. அது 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 ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து குயிக்கா என்ன பார்த்துடலாம் அப்படின்னாக்கா, பிரைஸ் வந்து எவ்வளவு வச்சிருக்காங்கன்னா அப்பர் லிமிட் மட்டும் நான் சொல்றேன், ஹண்ட்ரட் அண்ட் எயிட் ருபீஸ், நூத்தி எட்டு ரூபாய் ஒரு ஷேருக்கு பிரைஸ் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலையும் நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் மட்டும் தான் இது லிஸ்ட் ஆகும். இது வந்து எம்எஸ்எம்இ கிடையாது. முன்னாடி சொன்ன மாதிரி பத்து பர்சன்ட் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டருக்கான ரிசர்வேஷன். ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து மினிமம் ஒரு லாட் வந்து அப்ளை பண்ணணும். அதாவது நூத்தி முப்பத்தஞ்சு ஷேர் அப்ளை பண்ணணும். ஏன்னா வந்து கொடுக்குற விலை வந்து நூத்தி எட்டு ரூபாய் தான். அதனால நூத்தி முப்பத்தி எட்டு ஷேர் நீங்க வந்து மினிமம் ஒரு லாட்ல அப்ளை பண்ணணும். அதற்கான பணம் எவ்வளவு உங்களுடைய ஆஸ்பா அக்கௌண்ட்ல முடக்கப்படும்? பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு ரூபாய், fourteen thousand nine hundred and four rupees. அதிகபட்சமா பதிமூணு லாட் நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு ஷேர் நீங்க அப்ளை பண்ணலாம். அதுக்காக முடக்கப்படக்கூடிய பணம் வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் உங்க அக்கௌண்ட்ல முடக்கப்படும். இதுதான் வந்து சரி, ரீஃபண்ட் எல்லாம் எப்ப வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு ரீஃபண்ட் வந்துடும். அது பதிமூணாம் தேதி வந்து லிஸ்டிங் இருக்கு. அதுக்கு நடுவில் பன்னெண்டாம் தேதி வந்து உங்களுக்கு வந்து இது கொடுத்துருவாங்க. அதாவது டிமேட் அக்கௌண்ட்ல அலாட் ஆயிருந்தா ஷேர் வந்துடும். பதிமூணாம் தேதி ரெண்டு எக்ஸ்சேஞ்ச்லையும் லிஸ்ட் பண்ணுவாங்க. அப்ப என்ன இது பார்க்கலாம். இதில் வந்து யார் ப்ரமோட்டர்ஸ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த நேம, ஸ்னாப் டீல் அப்படிங்கிற கம்பெனி தான் இதனுடைய ப்ரமோட்டர், மெயின் ப்ரமோட்டர். அதை தவிர star fish India private limited ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் குணால் பாய்னு ஒருத்தர் இருக்காரு. அதை தவிர வந்து ரோஹித் குமார் பன்சல். இந்த பன்சல் வந்து பிளிப்கார்ட் இதெல்லாம் நிறைய பேர் அடிபட்டிருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது இவர் அவருடைய ரிலேஷன் கிடையாது, பட் ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸ்க்காக சொன்னேன். இது வந்து ப்ரமோட்டர்ஸ்னுடைய இது நல்ல ப்ரமோட்டர். ஸ்னாப்டீல் வந்து நல்ல ப்ரமோட்டரா தான் படுது. அதுக்கப்புறம் வந்து லிங்க் இன் டைம் தான் ரெஜிஸ்ட்ரார், அது மும்பையில் இருக்கிற கம்பெனி. இவங்களுடைய அட்ரஸ், இந்த கம்பெனி எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து நியூ டெல்லியில இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இத யார் இவங்களுக்கு மெர்ச்சன்ட் பேங்கர்ஸ், லீடு மேனேஜர்ஸ் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஐஐஎஃப்எல் அப்படின்னு ஒரு ஸ்டார் புரோக்கிங் கம்பெனி இருக்கு, மர்ச்சன்ட் பேங்கிங் கம்பெனி இருக்கு. அதுக்கப்புறம் சிஎல்எஸ்ஏ இந்தியா பிரைவேட் லிமிடெட். இந்த சிஎல்எஸ்ஏ வந்து ஃபாரின் கம்பெனி, அது அவங்க வந்து இதுல இருக்காங்க, மெர்ச்சன்ட் பேங்கா இருக்காங்க, பேங்கர்ஸா இருக்காங்க. இது வந்து கம்பெனியோட பேக்ரவுண்டு, இஷ்யூ எப்போ வருது, என்ன மெர்ச்சன்ட் பேங்கர் எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். கடைசியா ஃபைனான்சியல் வந்து குயிக்கா ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். இதை வந்து வழக்கம் போல நான் டேபிள் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஒரு முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் நான் சொல்லிடுறேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து அறுபத்தி ஒரு கோடியா இருந்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூத்தி ஒன்பது கோடியாக உயர்ந்திருக்கு சேல்ஸ், அதாவது மொத்த ரெவென்யூ, அது வருமானம். அதே மாதிரி எக்ஸ்பென்சஸ் பாத்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி நாலு புள்ளி நாலு ஐந்து கோடியிலிருந்து தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி தொண்ணூத்தி ஆறு கோடியாக எக்ஸ்பென்சஸ் உயர்ந்திருக்கு. நெட் ப்ராஃபிட் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா எல்லாம் போக நிகர லாபம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆறு புள்ளி ஜீரோ ஒன்னு கோடி தான் இருந்திருக்கு. ஆனா அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதிமூணு புள்ளி ஜீரோ எட்டு கோடிகளாக உயர்ந்திருக்கு. ரெண்டு அதாவது இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நாலுக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நூறு சதவிகிதம் ப்ராஃபிட் அதிகமாயிருக்கு. அது ஒரு நல்ல பிளஸ் பாயிண்டா நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்துல நம்ம என்ன ஒரு நெகட்டிவ் பாயிண்டா திங்க் பண்ணலாம் அப்படின்னா கம்பெனிக்கு இந்த இஷ்யூனால பணம் ஒன்றும் வரப்போறது கிடையாது. யாரோ ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு மட்டும்தான் போக போகுது. ஆனாலும் ப்ராஃபிட்ல இருக்கிறதுனால ஒரு நல்ல கம்பெனியா படுது நமக்கு. இதே மாதிரி பல கம்பெனிகள் எஸ்எம்இக்கு நிறைய கொடுக்குறாங்க, செய்யறாங்க. ஸோ இந்த கம்பெனியினுடைய கிரே மார்க்கெட் பிரீமியம், அதாவது வெளியில என்ன பிரீமியத்துல விற்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நாற்பது ரூபாய் பிரீமியம் இருக்கு இந்த கம்பெனி. அதாவது நூத்தி எட்டு ரூபாயில கொடு கிடைச்சதுனாக்கா இன்னைக்கு தேதிக்கு நூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாயில அதை விற்க முடியுங்கிற ஒரு நிலை நமக்கு தெரிய வருது. முப்பத்தி ஏழு சதவீதம் இது வந்து நமக்கு ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து இந்த இந்த unicommerce esolutions அப்படின்ற கம்பெனியினுடைய டீடைல்ஸ் வழக்கம் போல நீங்க ப்ராஸ்பெக்டஸை பாருங்க, அதாவது லிஸ்டிங் ப்ராஸ்பெக்டஸை பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃபைனான்சியல் அட்வைசரை கேட்டுக்கிட்டு எதுவுமே செய்யுங்க. உங்களை ஓன் டெசிஷன் எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம T M content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.